அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அண்மை காலமாக இஸ்லாமிய சமூகத்துக்குள், குறிப்பாக இலங்கை திருநாட்டிலே பல பாகங்களிலும் அல்லாஹுடைய தூதருடைய முடியை புனிதப்படுத்தி பல விழாக்கள் கொண்டாடப்பட்டதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். யூடியூப்களிலும் இன்னும் உள்ள சோசியல் மீடியாக்களிலும் இது சம்பந்தமான பல தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டது. குறிப்பாக மல்வானை பகுதிகளில், அதே போன்று காத்தாங்குடி போன்ற பிரதேசங்களிலெல்லாம் ரசூலுல்லாவுடைய முடி சம்பந்தமான இவ்வாறான பல கண்ணியப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்ற காட்சிகள் அதிகமான மக்களிடமிருந்து நமக்கு தகவல்களாகவும் காட்சிகளாகவும் நமக்கு பார்க்க கிடைத்தது. ஆகவேதான் உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி சம்பந்தமாக நாங்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இப்பொழுதும் இருக்கிறதா என்கின்ற அந்த உண்மையான தகவல்களையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இரண்டாயிரத்தி ஐநூத்தி பத்தாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. நபிகளார் மினாவிலே இருக்கிற பொழுது அங்கே ஒவ்வொரு பகுதிகளிலே, அதாவது மினாவிலே கல்லறியக்கூடிய அந்த இடங்களில் போய் கல்லறிகிறார்கள். அந்த இடத்திலே எறிந்துவிட்டு தன்னுடைய முடியை மலிக்கக்கூடிய நாவிதரை அழைத்து தன்னுடைய வலது பக்கத்தை காட்டி இந்த பக்கத்திலே முடியை இறக்குமாறு சொல்கிறார்கள். அங்கே அந்த நாவிதர் முடியை இறக்குகிறார். அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இடது பக்கத்தை சுட்டிக்காட்டி இந்த இடத்திலும் முடியை மலித்து விடுங்கன்னு சொன்னவுடன் அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இடது பக்கத்திலும் மலிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரை மக்களுக்கு வழங்கினார்கள் என்று ஹதீஸில் இருப்பதை பார்க்கிறோம். இதே போல அபூபக்கர் இப்னு அபி ஷைபா அவருடைய அந்த அறிவிப்பில் வரக்கூடிய இன்னும் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினோராவது இலக்கத்தில் பதிவாயிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹுல்லாக் முடியை மலிக்கக்கூடிய அந்த நாவிதருக்கு சொன்னார்கள், வலது பக்கத்தை சுட்டிக்காட்டி நீங்கள் இதை முடியை இறக்குங்கள் என்றார்கள். அதற்கு பின்னால் அந்த முடியை ஃபகஸம ஷஅரஹு பைன மன் யலீஹி, தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு அந்த முடியை பங்கீடு செய்தார்கள். பிறகு என்ன செய்தார்கள் என்றால் இடது பக்கத்தில் அந்த முடியை மலிக்குமாறு சொல்லி அந்த இடது பக்கத்திலே மலித்த முடியை எடுத்து ஃபஅதாஹு உம்ம சுலைம், உம்ம சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த முடி முடி அந்த முடியை கொடுத்தார்கள் என்று அந்த ஹதீஸில் வருகிறது. இன்னும் ஒரு ஹதீஸை பார்க்கிற பொழுது அபு குரைபன் சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த வலது பக்கத்து முடியை இறக்கிவிட்டு அதை வந்து ஃபவஸஅஹு அஷ்ஷஅரத வஷ்ஷஅரத்தைன் பைனன் அதில் ஒன்று அல்ல இரண்டு முடிகளை மக்களுக்கு பங்கிட்டார்கள். பிறகு இடது பக்கத்தை மலிக்குமாறு சொல்லி அதே போல அதில் ஒன்று அல்ல இரண்டு முடிகளை மக்களுக்கு பங்கிட்டார்கள். பிறகு அபூ தல்ஹா எங்கே என்று கேட்டுவிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வந்த பின்னால் அவருக்கும் என்ன செய்தார்கள், அந்த முடியை கொடுத்தார்கள் என்று அந்த ஹதீஸில் இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி இறக்கப்படுகின்ற பொழுது அதை சஹாபாக்களுக்கு வழங்கினார்கள் என்றும், குறிப்பாக உம்மு சுலைம், அபூ தல்ஹா போன்ற சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் முடியை வழங்கியிருக்கிறார்கள் என்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய முடிக்கு ஒரு அந்தஸ்து, ஒரு தரஜா இருக்கிறது என்பதை நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சஹீஹ் முஸ்லிமிலே நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாம் விளக்கத்திலே பதிவான ஹதீஸிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தேன். நபிகளாரிடத்திலே அந்த முடியை மலிக்கக்கூடிய அந்த மனிதர் முடிகளை எல்லாம் மலித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சூழ இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் ஃபமா யுரீதுன அன் தகா ஷஅரத்துன் இல்லா ஃபீ யதி ரஜுலின், எல்லோருடைய கையிலும் ரசூலுல்லாஹ்வுடைய முடி விழ வேண்டும் என்பதற்காக சுத்தி இருந்து கொண்டு அந்த முடிகளை எல்லாம் தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தார்கள் என்ற அந்த செய்தியை சொல்கிறார்கள். ஆகவே இந்த ஹதீதுகளை பார்க்கிற போது அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த முடிகளை அவர்கள் எடுத்துக்கொள்வதையும் நபிகளாரே அதை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய முடிக்கு ஒரு அந்தஸ்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னும் பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதாவது மனைவியாக இருக்கக்கூடிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களிடத்தில் ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய முடியை, சிவப்பு நிறத்திலான ஒரு முடியை போட்டு வைத்திருந்தார்கள். இப்பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் பின் அப்துல்லா இப்னு மௌஹப் என்று சொல்லக்கூடியவர் அவர் சொல்லுகிறார், என்னுடைய குடும்பத்தார் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்னால் நடந்த சம்பவம் இது, உம்மு சலமாவிடம் சென்று உங்களுடைய அந்த நீர் பாத்திரத்தை கொண்டு போய் அவர்களிடம் ரசூலுல்லாஹ்வுடைய முடியோடு முடி இருக்கிறது, அதிலே போய் நபிகளாருடைய அந்த முடியை எங்களுடைய இந்த நீர் பாத்திரத்திலே அமிழ்த்தி எடுத்து அந்த பாத்திரத்தை கொண்டு வருமாறு என்னை பணித்தார்கள். ஆகவே நான் என்ன செய்தேன், உம்மு சலமாவிடத்தில் நான் போனேன் அப்படின்கிறார். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல போனா அவர்களிடத்திலே ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்துக்குள் சிவப்பு முடி இருந்தது. அதை எடுத்து என்னுடைய பாத்திரத்திலே அப்படி மூழ்கி விட்டு எங்களுக்கு தருவார்கள் என்று சொல்லி அந்த செய்தியை பார்க்கிறோம். இது புகாரியிலே பதியப்பட்ட ஒரு செய்தி. ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் எதை நமக்கு சொல்கிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிக்கு ஒரு அந்தஸ்து இருந்திருக்கிறது, அதை பரக்கத்துக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதே போல சாயிப் பின் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் என்னுடைய சிறிய அம்மாவோடு, அதாவது சிறிய தாயோடு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நாங்கள் போனோம். அந்த நேரத்திலே என்னுடைய சிறிய தாய் ரசூலுல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்தார்கள். இன்ன இப்ன உக்தி வஜிஉன், என்னுடைய இந்த சகோதரன் மகன் வந்து அவருக்கு கால் வலி ஏற்பட்டிருக்கிறது, காலில் அவருக்கு ரொம்ப வலி ஏற்பட்டிருக்கிறது, இதற்காக வேண்டி நீங்கள் நோய் நிவாரணம் செய்ய வேண்டும் சொல்கிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தலையை, சாயிப் பின் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்னுடைய தலையை அப்படி தடவினார்கள். தடவி விட்டு வதஆலி பில் பரக்கா, பரக்கத்துக்காக அபிவிருத்திக்காக எனக்காக துவா செய்தார்கள். பிறகு ரசூலுல்லாஹ் உது செய்தார்கள். நான் ஃபஷரிப்து மின் வதுஹி, அவருடைய உது செய்த அந்த நீரிலிருந்து நான் என்ன செய்தேன், எஞ்சிய நீரை குடித்தேன் அப்படி என்று அந்த சஹாபி சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே ரசூலுல்லாஹ்வுடைய இந்த மேனி பட்ட அந்த தண்ணீரை குடிப்பது, ரசூலுல்லாஹ்வுடைய முடியிலிருந்து அந்த முடியை பரக்கத்துக்காக வைத்து அந்த முடியை தண்ணீரில் அமிழ்த்து குடிப்பது என்பது சஹாபாக்களிடத்தில் இருந்து ஒரு வழிமுறையாக இருந்திருக்கிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்லாமிய அறிஞர்களும் இதை யாரும் இந்த செயலை ஒரு பித்அத்தான ஒரு செயலாகவோ இது இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட செயலாகவோ யாரும் என்ன செய்யல, இதுவரைக்கும் கணிக்கவில்லை. ஆகவே நாம் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய முடி என்பது அன்றைக்கு ஒரு அந்தஸ்து பொருந்திய ஒன்றாக இஸ்லாமிய மார்க்கத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தியாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த முடி இன்று வரைக்கும் இருக்கிறதா? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சம்பந்தப்பட்ட அந்த முடி இன்று வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்திலே சஹாபாக்களிடமிருந்து அது காலாகாலமாக பாதுகாக்கப்பட்டு எங்களிடத்தில் இருக்கிறதா என்றால் அதிலே தான் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. அரபுலகத்திலே பல அறிஞர்கள் இது சம்பந்தமாக எழுதுகிற பொழுது இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, இது சம்பந்தமாக ஆதாரபூர்வமான எந்த ஒரு செய்தியும் கிடையாது என்று சொல்லி அதிகமானவர்கள் மறுத்திருப்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, உதாரணமாக சொல்வதால் ஷேக் நாசுருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா, இவர் ஒரு பெரிய ஒரு மாமேதை. அதாவது நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லா தன்னுடைய அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு நூல் இருக்கிறது, அத்தவசுல் அன்வாஹு அஹ்காமு என்ற அந்த நூலிலே நூத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்க நூத்தி நாற்பத்தி ஆறாவது பக்கத்திலே எழுதப்பட்ட ஒரு செய்தி. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், வனஹ்னு நஅலம் அன்ன ஆசாரஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் சியாபின் அவ் ஷஅரின், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை, அது அவருடைய முடி, அவர்களிடமிருந்து அவருடைய மேனியோடு சம்பந்தப்பட்ட ஏனையவைகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறது என்பதற்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது, அவைகள் எல்லாம் இழந்து விட்டது, அது இன்று வரைக்கும் இல்லை அப்படி என்று சொல்லி இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி பாதுகாக்கப்பட்டது என்றால் அது எந்த சஹாபாக்களினூடாக தொடராக பாதுகாக்கப்பட்டு வந்தது.
அந்த சஹாபாக்களிடமிருந்து தாபியங்கள் அதை எடுத்திருக்க வேண்டும். தாபியங்களை தபு தாபியங்கள் எடுத்திருக்க வேண்டும். தபு தாபியங்களிலிருந்து இமாம்கள் அதை பாதுகாத்து எப்படி ஹதீஸ்களை பாதுகாக்கப்பட்டதோ அது போன்ற ரசூலுல்லாஹ்வுடைய முடி பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கப்பட்ட எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளும் கிடையாது. ஆனால் சில பகுதிகளில் பைத்துல் மக்திஸ், அதே போன்று டமஸ்கஸ் போன்ற பகுதிகளில் ரசூலுல்லாஹ்வுடைய முடி இருப்பதாக ஒரு தகவல்கள் என்ன செய்றாங்க, நிறைய இடங்களில் பரிமாற்றம் செய்கிறார்கள். அதற்கும் எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சான்று கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் மிக முக்கியமான ஒரு பகுதி, ரசூலுல்லாவை நேசிப்பது என்பது இந்த முடியை பரக்கத்து பெறுவதோ அந்த முடியை வைத்துக் கொண்டு பாதுகாப்பதிலோ கிடையாது. ஆகவே உண்மை ரசூலுல்லாவை நேசிப்பது எதில் இருக்கிறது என்றால் நபிகளாரை பின்பற்றுவதில் தான். நபிகளாருடைய சொல், செயல், அங்கீகாரம் அவைகளை நம்ம பின்பற்றுவதில் தான் நமக்கு ஈடற்றம் இருக்கிறதே தவிர இந்த முடியை நாம் பாதுகாப்பு வைப்பதிலேயோ அல்லது அதை வைத்துக் கொண்டு பரக்கத்து பெறுவதிலே நமக்கு பெரிய அளவுக்கு ஈடற்றம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இருந்தால் அந்த முடி பரக்கத்து பொருந்தியதா என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த முடி இன்றைக்கும் இருக்கிறதா என்பதற்கு எந்த விதமான அறிவுபூர்வமான சான்றுகள் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் முன்னோர்கள் அதை பாதுகாத்திருப்பார்கள். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய முடியை வைத்து பல இடங்களில் கொண்டாட்டம் செய்கிறவர்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும். இதை வைத்து மக்களிடத்திலே பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள், இதை வைத்து மக்களிடத்திலே அதை ஒரு காட்சி பொருளாக மாற்றி இதுவே ஒரு வணக்கமாக மாற்றி செயல்படுவார்களாக இருந்தால் அதற்கென்று கூடாரங்களை கட்டிக்கொண்டு அதற்கென்று பல்வேறான நிகழ்வுகளை நடத்தி கொண்டு செய்தால் இது மார்க்கத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு ஜாஹிலியத்துடைய மௌட்டிக ஒரு சிந்தனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் கூட அப்படி என்ன செய்யல. எந்த ஒரு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய முடியை வைத்து அதை ஒரு கூடாரத்தில் வைத்தோ அல்லது ஒரு கட்டடங்களுக்குள் வைத்தோ அல்லது ஒரு பாத்திரத்தில் வைத்து அதை ஒரு பெரிய அளவுக்கு விழா கொண்டாடக்கூடிய இடமாக எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் செய்யவில்லை. ஆகவே இது ஒரு புதிதான ஒரு வழிமுறை. இந்த விடயத்தில் நீங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே இதே போன்றுதான் ரசூலுல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது. இந்த தொடரில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.